பயிற்சி 3.6இல் /1st sum கூட்டுக. இந்த ரெண்டு விகிதமுறு கோவையையும் கூட்ட சொல்லியிருக்காங்க. இது வந்து தொகுதி, இது வந்து பகுதி. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்கன்னா, தொகுதிங்கிறது தொப்பின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, பகுதிங்கிறது பாதம்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மேலே கீழேங்கிறது மைண்டில் வந்துடும். இப்போ கொடுத்துருக்க சம்மை வந்து நம்ம கூட்ட சொல்லியிருக்காங்க. கூட்டி இதை வந்து சிம்பிளிஃபை பண்ண சொல்லியிருக்காங்க. இப்போ சம்மை எழுதிக்கலாம். X into 1 minus x divide x minus 2 equal to, இப்போது இங்கே வந்து பகுதி சமமாக இருந்தால் தொகுதியை கூட்டிக்கலாம். இதுதான் ஒரு விகிதமுறு விகிதத்தில் இருக்கும் போது அதுதான் ஃபார்மெட்டு. எக்ஸ் மைனஸ் 2 வந்து பகுதி இருக்குது, அதை அப்படியே கூட்டிக்கணும். அப்போ மேலே இருக்கிறது காமனாக எழுதிட்டு மேலே இருக்கிறத கூட்டிக்கணும். எக்ஸு இன்ட்டு எக்ஸ் ப்ளஸ் 1. இங்கே வந்து என்ன சைன் இருக்கோ அந்த சைன் போடணும். இங்கே ப்ளஸ் இருக்கிறதால plus sign. X into 1 minus x. இப்போது இதை வந்து எக்ஸ் டேர்மை ஃபஸ்ட்டு உள்ளே பெருக்கிக்கலாம். இந்த டேர்மில் எக்ஸை உள்ளே பெருக்கிக்கலாம். இப்போ x into x x square plus ஓர் எக்ஸ் எக்ஸு ப்ளஸ் இந்த டேர்ம்லேயும் அதே மாதிரி எக்ஸ் பெருக்கிக்கலாம். ஒரு x x minus plus plus into minus minus x into x x square divide x minus 2. இப்போது இதில் வந்து எக்ஸ் ஸ்கொயரும் ப்ளஸ் எக்ஸ் ஸ்கொயரும் மைனஸ் எக்ஸ் ஸ்கொயரும் கேன்சல் ஆகிடும். கழிச்சுனா ஜீரோ இல்லை, அதனால தான் கேன்சல் ஆகிடும். இப்போது இது எக்ஸு ப்ளஸ் எக்ஸை ஆட் பண்ணால் 2 x divide x minus 2. Second sum x plus 2 divide x minus x plus 3 plus x minus 1 divide x minus 2 இது இருக்குது. இப்போ வந்து எப்படி சால்வ் பண்ணோன்னா, இது ரெண்டுத்தையும் குறுக்கு பெருக்கல் பெருக்கணும். ஏன்னா பகுதி வந்து சமமாக இல்லை, அதனால் குறுக்கு பெருக்கல் பெருக்கிக்கிறோம். இப்போ x plus 2 into x minus 2 குறுக்கு பெருக்கல் பெருக்கும் போது ப்ளஸ் அடுத்து எக்ஸ் மைனஸ் 1 இன்ட்டு எக்ஸ் ப்ளஸ் 3 அதை குறுக்கு பெருக்கல் பெருக்கணும். Divide x plus 3 into x minus 2. இப்போது இது ரெண்டுத்தையும் உள்ளே மல்டிபிள் பண்ணிக்கலாம். எக்ஸு எக்ஸோட மல்டிபிள் பண்ணால் எக்ஸு ஸ்கொயரு, எக்ஸு டூவோட மல்டிபிள் பண்ணணும். அப்போ minus plus into minus minus 2 x plus அடுத்து டூவோட எக்ஸை பெருக்குனா 2 x plus into minus minus ஒரு ரெண்டு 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 நாலு. அடுத்தது இந்த டேர்மையும் அதே மாதிரி மல்டிபிள் பண்ணிக்கணும். X into x x square. அடுத்தது ஒவ்வொரு டேர்மோடையும் மல்டிபிள் பண்ணணும். அப்போ plus 3 x minus x minus into plus minus ஓர் மூணு மூணு டிவைடு. அதே மாதிரி இதையும் மல்டிபிள் பண்ணிக்கலாம்.
X into x, x square minus 2x plus 3x minus into plus minus மூ ரெண்டு ஆறு. இப்போது இதில் வந்து எதை கேன்சல் பண்ண முடியுதுன்னு பார்க்கணும். Two plus two x plus two x cancel, minus two x cancel ஆகிடும். இது ரெண்டுத்தையும் சப்ராக்ஷன் பண்ணணும். X square x square add பண்ணால் டூ எக்ஸ் ஸ்கொயர்னு கிடைக்கும். இங்கே இருக்கிற எக்ஸ் வேரியபிளை மைனஸ் பண்ணால் ப்ளஸ் டூ எக்ஸ்ன்னு கிடைக்கும். இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் ப்ளஸ் மைனஸ் செவன்னு கிடைக்கும். Divide x square plus x minus six. இது ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணோன்னா ப்ளஸ் சிக்ஸ்னு வந்துடும். ரிமைனிங் இருக்கிறது அதான். இதுதான் இதோட சிம்பிளி. ஃபஸ்ட்டில் third sum, x cube divide x minus y plus y cube divide y minus எக்ஸ்ன்னு இருக்குது. இப்போ இதை வந்து சால்வ் பண்ணலாம். X cube divide x minus y minus plus y cube divide y minus x equal to, இப்போது இங்கே பேஸ் பகுதி சமமாக்கணுன்னா இங்கே மைனஸை வந்து வெளியெடுத்தோன்னா பகுதி வந்து சமமாயிடும். அதனால் மைனஸை வெளியெடுத்துக்கலாம். Y cube divide இங்கே மைனஸ் வெளியே எடுத்துட்டோம்னா எக்ஸ் டேர்ம் ப்ளஸ் ஆகிடும், ஒய் டேர்ம் வந்து மைனஸ் ஆகிடும், அது வந்துடும். அதே மாதிரி இப்போ பகுதி வந்து சமமாக இருக்குது. அப்போ தொகுதியை வந்து கூட்டிக்கலாம், கழிச்சிக்கலாம். இப்போ எக்ஸ் மைனஸ் ஒய்ன்னு வரும். இப்போ இது வந்து எந்த ஃபார்முலாவில் இருக்குதுன்னா ஏ க்யூப் மைனஸ் பி க்யூப்ங்கிற ஃபார்மேட்டில் இருக்குது. அப்போ அதோடைய ஃபார்முலா என்னென்னா a minus b into a square plus ab plus b square அப்படிங்கிற ஃபார்முலாவில் இருக்குது. இப்போ அதை வந்து இங்கே சப்ஸ்டியூட் பண்ணிக்கிறோம். ஏக்கு பதிலாக எக்ஸு மைனஸு பிக்கு பதிலாக ஒய்யு, ஏ ஸ்கொயர்னால் எக்ஸ் ஸ்கொயரு ப்ளஸ் ஏபினா எக்ஸ் ஒய்யு ப்ளஸ் பினா y square divide x y. So x minus y. இப்போ இந்த எக்ஸ் மைனஸ் ஒய்யும் எக்ஸ் மைனஸ் ஒய்யும் கேன்சல் ஆகிடும். X square plus x y plus y square. இதுதான் இது சிம்பிளிஃபை பண்ண answer. X cube divide x minus y plus y cube divide y minus எக்ஸுக்கான answer தான்.